Welcome to my channel அறிவோம் ஆன்மீகம். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகரோட அறுபடை வீடுகளில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது சுவாமிமலை. வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அறிவோம் ஆன்மீகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம ஒரு ஒரு நாளும் நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலில் ஒரு ஒரு ஆன்மீக பதிவை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் முருகரோட அறுபடை வீடுகளை பற்றி தான் பார்த்துட்ருக்குறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முருகனோட நான்காவது படை வீடான சுவாமிமலை முருகனை பற்றி தான். குழந்தை வரம், குடும்ப ஐஸ்வர்யம், தீர்க்க ஆயுள், கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க அனைத்து விதமான சௌபாக்கியங்களையும் தரவல்லவர் தான் இந்த சுவாமிமலை முருகப்பெருமான். மூலவர் சுவாமிநாதர் 6 அடி உயரத்தில் கையில் தண்டம், தலையில் குடுமி, மார்பில் பூணூல் ஆகியவற்றுடன் காணப்படுகின்றார். முருகனோட வலது கரத்தில் தண்டாயுதத்துடன் இடது கையை தொடை மீது வைத்தபடி நிலையிலுள்ள குருவாக நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிறார். இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி அப்படின்ற 3 சக்திகளும் ஒருகே அமைய பெற்றவராக இருக்கிறார் நம்ம சுவாமிமலை முருகப்பெருமான். முருகப்பெருமானோட அறுபடை வீடுகளில் நான்காவது படை வீடாக திகழ்வது கும்பகோணம் அருகில் இருக்கக்கூடிய திருவேரகம் அப்படின்னு போற்றக்கூடிய சுவாமிமலை. இத்தலத்தில் உறையக்கூடிய கதிர்வேலன், சுவாமிநாதன், தகப்பன் சுவாமி அப்படின்லாம் அறியப்படுறாரு. இத்திருத்தலத்தை சுவாமிமலை அப்படின்னும் சொல்லுவாங்க. இந்த தலம் நான்காவது படைவீடாக திகழ்கிறது. இத்தலத்தில் உறையும் கதிர்வேலன் மூலவர் சுவாமிநாதர், தாயார் வள்ளி தெய்வானையோடு இருக்கார். தல விருட்சம் நெல்லிமரம், புராண பெயர் திருவேரகம் அப்படின்னு அழைக்கப்படுது. பிரணவத்தின் பொருள் தெரியுமா அப்படின்னு சிவபெருமான் முருகன்கிட்ட கேட்க தெரியும் அப்படின்னு சொல்லி குருவாக இருந்து சிவபெருமானுக்கு மந்திர பொருளை உபதேசம் செய்தார். சிவபெருமான் இத்தலத்தில் சிஷ்யனாக அமைந்து முருகனிடம் பிரணவ உபதேசம் கேட்டு அறிகிறார். சுவாமியாகிய சிவபெருமானுக்கே முருகன் குருநாதனா ஆனார். அதனால முருகன் சுவாமிநாதன் என்றும் பரமகுரு அப்படின்னும் அழைக்கப்படுது. தகப்பன் சுவாமி அப்படின்னும் அழைக்கப்படுறார். இந்த திருத்தலம் சுவாமி மலை என்றும் அழைக்கப்படுது. கோயிலோட சிறப்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முருகருக்கு விபூதி அபிஷேகம் செய்யும் போது ஞானியாக காட்சி தருகிறார். சந்தன அபிஷேகம் செய்யப்படும் போது பாலசுப்பிரமணியமாக கம்பீரமாக காட்சி தருகிறார். கருவறையில் இருக்கக்கூடிய சுவாமிநாதன் நின்றிருக்கும் பீடம் சிவலிங்க ஆவுடையாகவும் அதன் மேல் எழுந்தருளிருக்கும் சுவாமிநாதன் பானலிங்கமாகவும் காட்சி தருகிறார். இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, சிவனும் முருகனும் ஒன்று அப்படின்றது போல தான் இந்த அமைப்பு இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க.
ஞான குருவாக இந்த முருகர் திகழ்கிறார். கோயிலோட அமைப்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா மற்ற அறுபடை வீடுகள் மாதிரி இது இந்த சுவாமி மலை இயற்கையான ஒரு மலை கிடையாது. ஏராளமான கருங்கற்களை கொண்டு கட்டப்பட்ட ஒரு மாட கோயில் தான் சுவாமி மலை. இங்கு மூன்றாவது பிரகாரம் மலை அடிவாரத்தில் இருக்குது. இரண்டாவது பிரகாரம் கட்டுமலையின் நடுப்பாகத்திலும், முதற் பிரகாரம் கட்டுமலையோட உச்சியிலையும் சுவாமிநாத பெருமானை சுற்றியும் அமைஞ்சிருக்குது. தெற்கு நோக்கிய ராஜகோபுரம் 5 நிலைகளை இருக்குது. ஒரு தடவை போயிட்டு வாங்க, உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதை அத்தனையும் நம்ம முருகப்பெருமான் கொடுப்பாரு. குடும்பத்தில் சந்தோஷம், நிம்மதி எல்லாத்தையும் சகல விதமான ஐஸ்வர்யமும் தர வல்லவர்.